அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று 20/3/2024 புதன்கிழமையன்று பங்குனி மாதத்தின் வளர்பிறை ஏகாதசியை ஆமலகி ஏகாதசி என்று சிறப்பித்து அழைப்பார்கள். இந்த ஆமலகி ஏகாதசி விரதத்தின் முக்கியத்துவம், இந்த ஏகாதசி திதியோடு வரும் யோகங்கள், விரத முறை, பலன்கள் இவற்றை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆமலகி ஏகாதசி என்பது பங்குனி மாதத்தின் சுக்லபட்ச ஏகாதசியில் திதியில் அனுசரிக்கப்படும் ஒரு விரதமாகும். ஆமலகி ஏகாதசி ஆம்லா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ரங் பாரதி ஏகாதசியும் அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விஷ்ணுவைத் தவிர சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் இந்த ஏகாதசியில் வழிபடுகிறார்கள். பஞ்சாங்கத்தின்படி அமலாக்கி ஏகாதசி விரதம் பங்குனி மாதத்தின் சுக்லபட்சத்தின் ஏகாதசி திதியில் அனுசரிக்கப்படுகிறது. பக்தர்கள் இந்த நாளில் விரதம் அனுசரித்து விஷ்ணுவை வழிபடுகின்றனர். இருப்பினும் இந்த நாளில் புனித நகரமான வாரணாசியில் ரங் பாரதி ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. இதில் பக்தர்கள் பூஜையில் பாபா விஸ்வநாத் மற்றும் மாதா கௌரிக்கு குலாலை வழங்குகிறார்கள். இந்த நாளில் சிவனும் சக்தியும் நகரத்திற்கு வருகை தருவதாக நம்பப்படுகிறது. ஆமலகி ஏகாதசி எப்பொழுது, முகூர்த்தம் மற்றும் பாரனை நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆம்லகா ஏகாதசி 2024 எப்போது? இந்து நாட்காட்டியின்படி இந்த முறை பங்குனி மாதத்தின் சுக்ல பட்சத்தின் ஏகாதசி திதி மார்ச் 20 அன்று நள்ளிரவு 12:21 மணிக்கு தொடங்குகிறது. இந்த தேதி மார்ச் 21 அன்று அதிகாலை 2:22 மணிக்கு முடிவடையும். உதயநிதியின் அடிப்படையில் மார்ச் 20ஆம் தேதி புதன்கிழமை ஆமலகி ஏகாதசி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ரங் பாரதி ஏகாதசியும் மார்ச் 20ஆம் தேதியே அனுசரிக்கப்படுகிறது. ஆம்லகா ஏகாதசி நாளில் சூரியன் உதித்த உடனேயே விஷ்ணுவை வழிபடலாம். அன்று சூரிய உதயம் காலை 6:25 மணிக்கு இருக்கும். அன்றைய பிரம்மோற்சவம் அதிகாலை 4:50 மணி முதல் அன்றைய பிரம்மோற்சவம் அதிகாலை 4.50 மணி முதல் 5.37 மணி வரை. ஆம்லகா ஏகாதசி ரவி யோகத்தில் உள்ளது. மார்ச் 20ஆம் தேதி ஆம்லகா ஏகாதசி அன்று ரவி யோகம், சுகர்ம யோகம், புஷ்ய யோகம். அன்று காலை 6.25 மணிக்கு ரவி யோகம் தொடங்கி இரவு 10.38 மணி வரை நீடிக்கும். ரவி யோகத்தில் எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் சூரியன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது மற்றும் இதில் அதிக செல்வாக்கு உள்ளது. ரவி யோகம் தவிர அதிகண்ட யோகம் காலை முதல் மாலை 5.01 வரை. அதன் பிறகு இரவு முழுவதும் மறுநாள் காலை 5.52 மணி வரை சுகர்ம யோகம் உருவாகும். விரதம் இருக்கும் நாள் புஷ்ய நட்சத்திரம். இது காலை முதல் இரவு 10.38 வரை. இதைத் தொடர்ந்து அனுஷ நட்சத்திரம் வரும். அமலாக்கி ஏகாதசி விரதத்தின் முக்கியத்துவம். அமலாக்கி ஏகாதசி நாளில் விஷ்ணு மற்றும் ஆம்லா மரத்தை வழிபடுகிறார்கள். நெல்லிக்காய் ஸ்ரீ ஹரிக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அனைத்து தெய்வங்களும் அதில் வசிப்பதாக நம்பப்படுவதால் விஷ்ணு ஆம்லாவை கடவுள் மரம் என்று அழைத்தார். ஆம்லாக்கி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து ஆம்லா மரத்தை வழிபடுபவர்களுக்கு சகல பாவங்களும் துன்பங்களும் நீங்கும், முக்தியையும் அடைகிறார்கள். அமலா ஏகாதசி பாரடை நேரம் 21/3/24 வியாழக்கிழமையன்று காலை 8.58 9.07 மணி வரை. விரதம் கடைபிடிக்கும் முறை. ஆம்லகி ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து மறுநாள் காலை பூஜை பூர்த்தி செய்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். திருமாலின் நாமங்களை நாள் முழுவதும் பாராயணம் செய்து வழிபட வேண்டும். ஏழைகளுக்கு உணவு, உடை, அத்தியாவசிய பொருட்கள் ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். பெருமாளுக்கு நெல்லிக்காய் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். ஆம்லகி ஏகாதசி விரத கதைகளை படித்து அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டின் அருகில் நெல்லி மரம் இருந்தால் அதற்கு தூப தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். ஆம்லகி ஏகாதசி விரத பலன்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை மேற்கொள்வதால் அதிர்ஷ்டம், செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியன கிடைக்கும். பாவங்கள் நீங்கி விஷ்ணுவின் அருள் கிடைக்கும். அதோடு ஆரோக்கியம், வளமான வாழ்க்கை மகிழ்ச்சி ஏற்படும். இந்த விரதம் அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் துணை நிற்கும். ஏழ்மை நிலை மாறி பண தேவைகள் பூர்த்தியாகும். இந்த ஆமலகி ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரங்கள்: ஓம் விஷ்ணுவே நமகா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். அடுத்த மந்திரம்: ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.